ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். நிறைய முக்கியமான விஷயங்களை இந்த பதிவின் மூலமாக தெரிஞ்சுக்க போகிறீங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதுமாக கேளுங்க. நிறைய முக்கியமான செய்திகளை சாய் நம்மக்கிட்ட கொண்டுட்டு வந்து சேர்த்துருக்காரு, உங்ககிட்ட வந்து சேர்க்க போகிறாரு இந்த ஒரு பதிவின் மூலமாக. ரங்காசாய் கோவில் நம்ம எல்லாருக்கும் தெரியும். கல்லணை ரங்காசாய் கோவில், ஸ்ரீ ரங்காசாய் கோவில் கும்பாபிஷேகம் ஆகஸ்ட் மாதம் 23ஆம் தேதி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நமக்கு வந்து தெரியப்படுத்தியிருக்காரு. அதாவது எந்த ஒரு இன்விடேஷனும் நமக்கு இது வரைக்கும் வரலை, இருந்தாலும் நம்மளை இந்த கோவிலுக்கு வர வச்சுட்டாரு. அதான் சாய். எங்கே சாய் இருக்காரோ அந்த இடத்துக்கு நம்மளை வந்து கூட்டிகிட்டு போயிடுவார். நம்ம 108 சாய்பாபா கோவிலுக்கு போயிருந்தாலும் ஒரு சில சாய்பாபா கோவில் நம்ம மனசுக்கு ரொம்ப இணக்கமாக இணைஞ்சிரும். அந்த மாதிரி தான் இந்த ஒரு கோவிலும். நான் அடிக்கடி உங்கள்கிட்ட சொல்லிகிட்டே இருப்பேன்ல, ஒரு சாய் கோவில்னால் எப்படி இருக்கணும்னு. அந்த மாதிரியான ஒரு கோவில் தான் இந்த கோவிலுக்கு நான் வந்திருக்கேன். யாருக்கும் தெரியாதுங்க. புதன்கிழமை காலையில் இங்கே 8 மணிக்கு வரேன். வியாழக்கிழமை கிடையாது, புதன்கிழமை. அதனால தான் பக்தர்கள் யாரும் இல்லாமல் இருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த பில்டிங் தான் புதுசாக கட்டிகிட்டு இருக்காங்க. கோவில் அந்த கட்டுமான பணிகள் நடந்துகிட்ருக்கு. ஆகஸ்ட் மாதம் 23ஆம் தேதி அன்னைக்கு கும்பாபிஷேகம் நடக்க போகுது. அந்த ஒரு செய்தியும் நம்ம இங்கே வந்ததுக்கப்புறமா தான் தெரிந்தது. இப்போ இந்த கோவிலுக்கு நம்ம வந்திருக்கோம் புதன்கிழமை காலையில். பொதுவாக சாய் கோவில்னாலே இங்கே எப்படி இருக்குன்னா, அதாவது நம்ம தமிழ்நாட்டில் பெரும்பாலும், அதாவது ஒரு சில கோவில்கள் நல்லா இருக்குது, ஆனால் ஒரு சில கோவில்கள் வந்து குறையா சொல்லலை. அதாவது துணி வந்து பார்த்திங்கன்னா 24 மணி நேரமும் எரிய விட மாட்றாங்க. ஆனால் ஒரு சில கோவில்களில் நல்லா மெயின்டைன் பண்ணுறாங்க. பக்தர்கள் வராங்களோ இல்லையோ, அந்த துணியோட அந்த அக்னியோட நெருப்பை அணையாமல் வந்து பார்த்துக்கிறாங்க. ஒரு சில கோவில்கள் வந்து அந்த வசதி இல்லாமல் இருக்குது. ஏன்னா எல்லா கோவிலும் இந்த மாதிரி வசதி இல்லை. ஆனால் இந்த கோவிலில் 24 மணி நேரமும் அந்த துணியோட அந்த அக்னியை அணைய விடாமல் வந்து பார்த்துக்கிறாங்க. அதுதான் முக்கியம். ஒரு சாய் கோவிலுக்கு மிகவும் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் தான். வியாழக்கிழமை நம்ம அன்னதானம் போடுறதை விட அந்த துணியை தான் வந்து பிரசாதம். கோவில் சாய் கோவில்னாலே பிரசாதம் என்ன, சாய் தர அந்த உதி தான். அந்த உதி எங்கேருந்து வருது? துணி நெருப்புலேருந்து வருது. அதுதான் முக்கியம்.
பாருங்களேன், வியாழக்கிழமை மணிக்கு வந்திருக்கேன். அந்த கோவிலோட புரோகிதர் அவர் பாட்டு உட்காந்து ஸ்ரீ சாய்நாத ஸ்தவனமஞ்சரி தான் படிச்சிட்ருக்காருன்னு நினைக்கிறேன். அவர் பாட்டு உட்காந்து படிச்சிட்ருக்காரு. இங்கே யாரும் பக்தர்கள் யாரும் இல்லை. யாரும் வந்தாலும் இல்லைனாலும் அவரோட வேலையை கரெக்டாக செஞ்சிட்ருக்காரு. காலையில் அந்த அபிஷேகம் பண்ணிடுவாங்க. காலையில் தான் அபிஷேகம் வந்து பண்ணணும், அதான் முறையும் கூட. நம்ம எப்போ குளிப்போம்? காலையில் தானே குளிப்போம். அதே தான். அதாவது சாமி பக்தர்கள் வர நேரத்துக்கு ஏற்ற மாதிரி சாமி வந்து குளிக்க வைக்கக்கூடாது, அதாவது அபிஷேகம் பண்ணக்கூடாது. யார் வந்தாலும் வரலைனாலும் அது செய்ய வேண்டிய நேரத்தில் அந்த ஆகம விதிப்படி எப்பப்போ என்னென்ன செய்யணுமோ அது எல்லாம் செஞ்சிடணும். மட்டை தேங்காய் ரெடியாக இருக்குது. பக்தர்கள் யாராவது வந்தாங்கன்னா தேங்காய் வாங்கி துணியில் போடுவதற்கு காலையில் 8 மணிக்கு பாருங்கள், யாருமே கோவிலில் இல்லை. இருந்தாலும் அந்த அக்னியோட நெருப்பு எரிஞ்சிக்கிட்டே தான் இருக்கு. நீங்களே பாருங்களேன். இதான் ரொம்ப முக்கியமே. இதுலேருந்து கிடைக்கிற அந்த சாம்பலுங்கிற அந்த விபூதி உதி, அதுதான் சாய்பாபா கோவிலேருந்து நமக்கு கிடைக்கிற அந்த பிரசாதம். அன்னதானத்தை விட, அந்த கோவிலில் கிடைக்கிற உணவை விட முக்கியமான ஒரு பிரசாதம் அந்த உதி தான் நமக்கு. சரிங்களா? அதனாலேயே என்னமோ இந்த கோவில் வந்து அப்படி ஒரு வைப்ரேஷன் இருக்கும். போன உடனே அந்த வைப்ரேஷன் நம்ம வந்து உணரலாம். இந்த மாதிரியான கோவிலுக்கு நம்மளை வந்து சாய் வந்து கூட்டிகிட்டு வந்தார். இது மட்டும் இல்லாமல் 108வது நாள் பாராயணம் இது வரைக்கும் எங்கே போய் பண்ண போகிறோன்னு நான் உங்கள்கிட்ட சொல்லவே இல்லை. அதை வந்து நாளைய பதிவில் வந்து நீங்கள் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். எங்கேயோ போக வேண்டிய என்ன ஏதோ ஒரு கோவிலுக்கு வந்து கூட்டிகிட்டு போயிட்டார். இன்னும் போகலை, நாளைக்கு தான் போக போகிறேன். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான், ஒரு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி தான் எந்த கோவிலுக்கு போக போகிறோம், எதனால் அந்த கோவிலில் வந்து சாய் நமக்கு போக வைத்தார், சம்மந்தமே இல்லாத இடம். கிட்டத்தட்ட நான் எந்த கோவிலில் பாராயணம் செய்யணும்னு நினச்சேனோ, அதாவது 108வது நாள் பாராயணம் செய்யணும்னு நினச்சேனோ, அந்த கோவிலுக்கும் இப்போ நான் போக இருக்கிற கோவிலுக்கும் கிட்டத்தட்ட 500லேருந்து 600 கிலோமீட்டர் வித்தியாசம். அப்போ பார்த்துக்கோங்களேன், எங்கேயோ போக வேண்டிய என்ன எந்த கோயிலுக்கு போக வச்சுருக்காருன்னு. அதான் எல்லாமே நம்ம கைக்கு அப்பாற்பட்டு தான் நடக்கும். போகிற போக்கில் வந்து விட்டுறணும். அதே மாதிரி தான் நம்ம வாழ்க்கையில் நடக்கிற ஒரு சில சம்பவங்களும் அவர் மேலே பாரத்தை போட்டுட்டு நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா நிச்சயமாக எல்லாமே நல்ல இடத்துல கொண்டு போய் சேர்ப்பார், கை கொடுத்து காப்பாற்றுவார். எந்த ஒரு கஷ்டமான சூழ்நிலையிலும் நம்மளை கைவிட மாட்டார். அவர் நிகழ்த்துற லீலைகளை கொஞ்சம் கூட புரிஞ்சிக்கவே முடியல.
கொஞ்சம் கூட புரிஞ்சிக்க முடியல. எங்கேயோ போக வேண்டிய என்ன எங்கேயோ போக வச்சுட்டாரு. நிறைய விஷயங்கள் பேசணும், அதற்கான அந்த ஒரு சூழ்நிலை எனக்கு வந்து இப்போ இல்லை. அந்த விளக்கமாக அதை சொல்வதற்கான சூழ்நிலை இல்லை, இப்போ இல்லை. ஒரு 2 நாளுக்கு அப்புறம் என்ன நடந்தது அப்படிங்கிறத உங்களுக்கு வேற ஒரு பதிவில் நான் வந்து சொல்கிறேன். விளக்கமாக பார்க்கலாம். சாய் வந்து என்னென்னலாம் செஞ்சார் அப்படிங்கிறத வந்து விளக்கமாக நம்ம வந்து பார்க்கலாம். அவரோட திருவிளையாடல்கள் எப்படிப்பட்டது அப்படிங்கிறத நம்ம அப்புறமா வந்து பார்க்கலாம். இப்போ நம்பிக்கையோட சாமி கும்பிட்டுக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் நமக்காகவும் நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்காகவும். புதன்கிழமை காலையில் எடுக்கப்பட்ட இந்த பதிவு ஸ்ரீ ரங்கா சாய் கோவில் திருச்சி கல்லணையில் அமைந்திருக்கு. வருகிற ஆகஸ்ட் மாதம் 23ஆம் தேதி வந்து இங்கே வந்து கும்பாபிஷேகம் நடக்க போகுது. இந்த கோவிலுக்கு வர வச்சு இந்த கும்பாபிஷேகம் இந்த டேட்டில் நடக்குது அப்படிங்கிறத நமக்கு வந்து தெரியப்படுத்தியிருக்காரு. ஏன்னா இந்த கோவிலில் சாய் வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு அப்படி தான் நினைக்கிறேன். அதான் உண்மையும் கூட. ஏன்னா எங்கேயோ போக வேண்டிய என்ன இந்த இடத்துக்கு வந்து கூட்டிகிட்டு வந்து நிப்பாட்டியிருக்காரு. சரி, அதெல்லாம் 2 நாளுக்கு அப்புறம் என்ன நடந்தது, எப்படி இந்த கோவிலுக்கு வந்தோம், 108வது பாராயணத்துக்கு எதற்காக ஒரு 600 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இன்னொரு கோவிலுக்கு வந்து நம்மளை வந்து போக வச்சார், இது எல்லாத்தையும் ஒரு 2 நாளுக்கு அப்புறம் பார்க்கலாம். இப்போ நம்பிக்கையோட 2 நிமிஷம் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நமக்காகவும் நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்காகவும். நாளை இரவு வீடியோவில் 108வது நாள் பாராயணத்தில் வந்து கலந்துக்கோங்க. எல்லாமே நல்லதாகவே நடக்கும். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.